السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 230. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 230ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு ஜியாரத்தி அஹ்லில் கைரி வ முஜாலசத்திஹிம் வ சுஹ்பத்திஹிம் வ மஹப்பத்திஹிம் வ தலபி ஜியாரத்திஹிம் வ துஆஇ மின்ஹும் வ ஜியாரத்தில் மவாதிஇல் ஃபாதிலத்தி என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸ் சாலிஹீனுடைய 230ஆம் நாள் பாடத்தில் உவைசுல் கர்ணி ரதியல்லாஹு அன்ஹு என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இந்த நீண்ட ஹதீஸை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அதில் இந்த 230வது பாடமாகிறது பாகம் மூன்றாக இருக்கின்றது. அதாவது இந்த உவைசுல் கர்ணி ரதியல்லாஹு அன்ஹு என்ற இந்த ஹதீஸானது ஒரு நீண்ட ஹதீஸாக இருப்பதின் காரணமாக இதை சில பகுதிகளாக பிரித்து ஒரு மூன்று பங்காக பிரித்து அதை ஒவ்வொன்றாக உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றோம். அதில் இந்த பாடமாகிறது மூன்றாவது பாகமாக, இறுதி பாகமான மூன்றாவது பாகமாக இது அமைகின்றது. முதல் பாகத்தில் இந்த ஹதீஸிற்கான மொத்த கருத்து சுருக்கத்தை நம்ம சொன்னோம். இரண்டாவது பாகத்தில் அந்த உவைஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றிய சில செய்திகள், அதாவது அந்த ஹதீஸினுடைய வாக்கியங்கள் மூன்று ரிவாயத்துகள் சொல்லப்பட்டுச்சு. அந்த மூன்று ரிவாயத்துகள், மூன்று அறிவிப்புகள்ல இருந்து ஒரு அறிவிப்பிற்கான தர்ஜிமாவையும் முழு விளக்கத்தையும் பார்த்தோம்.
அப்போ அதுல சொல்லப்பட்ட விஷயம்லாம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் யமன் நாட்டிலிருந்து வரக்கூடிய உதவியாளர்களிடத்தெல்லாம் அந்த உவைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பற்றி விசாரிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதுபோல ஒரு முறை உவைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றார்கள். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த உவைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பற்றிய சில அடையாளங்கள் சுட்டி காட்டினார்கள் இல்லையா? அந்த அடையாளங்கள்லாம் குறித்து கேட்டு நீங்கள் தான் உவைஸா என்பதாக உறுதிப்படுத்தி கொண்டார்கள். பின்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னது போல அவர்களிடத்தில் நீங்கள் உங்கள் பாவத்திற்காக பாவ மன்னிப்பு தேடச் சொல்லுங்கள். அப்போ பாவ மன்னிப்பு தேடினால் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதனால் எனக்காக வேண்டி நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்று அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் உவைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்த்து சொன்னார்கள். அப்ப அதற்கும் உவைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அதுபோலவே இஸ்திக்ஃபார் செய்தார்கள். பின்பு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் எங்க போறீங்கன்னு கேட்டாங்க. கூஃபானா நாட்டுக்கு போறேன்னு சொன்னாங்க. பின்பு அங்குள்ள அதிகாரிகளுக்கு நான் உங்களுக்காக கடிதம் எழுதட்டுமான்னு கேட்டாங்க. வேணா, சாதாரண மக்களோடு நான் இருக்க தான் விரும்புறேன் என்று சொல்லிவிட்டு அவர்கள் சென்றார்கள். பின்பு இதுபோல ஒரு யமன் நாட்டிலிருந்து உதவியாளர்களாக வரக்கூடிய அந்த சமயத்துல அதே மாதிரி ஒருத்தர் வந்தார். வந்த பொழுது அந்த யமன் நாட்டினுடைய முக்கியஸ்தர்களிலிருந்து ஒருத்தர் வந்தார் ஹஜ்ஜி செய்யறதுக்காக அடுத்த வருடம். அப்ப அவர்கிட்டையும் இந்த உவைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பற்றி விசாரிச்சு அவர்களை பற்றி சிறப்புகளை எல்லாம் எடுத்து சொன்னார்கள் அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். இறுதியாக அந்த ஹஜ்ஜு செய்ய வந்த அந்த நபரும் அந்த சிறப்பை எல்லாம் கேள்விப்பட்டு திரும்ப அந்த உவைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவரிடத்தில் மீண்டு சென்று அவர்களுக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் செய்ய அவர்களிடத்தில் நாட்டம் கோரினார்கள் என்ற அந்த செய்தி வரையிலும் நம்ம முதல் ரிவாயத்துல நமக்கு பேசுனாங்க. இப்ப அந்த முதல் ரிவாயத்துல சொல்லப்பட்ட விஷயத்திற்கான தர்ஜுமாக்கள் விளக்கங்கள் எல்லாம் முழுமையாக நம்ம பார்த்துட்டோம் இரண்டாவது பாகத்தில். இப்போ இந்த மூன்றாவது பாகத்தில் மீதம் இருக்கின்ற அந்த மூன்றாவது ரிவாயத்தும் அந்த இரண்டாவது ரிவாயத்தும் அந்த மூன்றாவது ரிவாயத்தும் என்ற இந்த இரண்டு ரிவாயத்துக்கள், இந்த இரண்டு அறிவிப்புகள்ல சொல்லப்படக்கூடிய செய்திகள் என்ன, அதனுடைய தர்ஜுமாக்கள் என்ன, விளக்கங்கள் என்ன என்பதை பற்றிய விஷயங்களை இந்த மூன்றாம் பாகத்தில் நம்ம பேச இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். அப்போ இதனுடைய முதலாவது ரிவாயத் என்பது, முதல் அறிவிப்பு என்பது இங்கே நிறைவு செய்யப்படுகிறது, ரவாஹு முஸ்லிம் வரைக்கும். அப்போ இதுவரையிலும் முந்தைய பாகத்துல நம்ம இதற்கான தர்ஜுமாக்களை விளக்கங்களை முழுமையாக நம்ம பார்த்தோம். இப்போ இந்த பாடத்துல இரண்டாவது ரிவாயத்தான இந்த ரிவாயத்தை பற்றி நம்ம பேசுவோம் வாங்க.
வஃபீ ரிவாயத்தில் முஸ்லிமின், முஸ்லீம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களுக்குரிய மற்றொரு ரிவாயத்தில் உள்ளது, மற்றொரு அறிவிப்பில் உள்ளது. ஐலன் மீண்டும், அன் உசைர் இப்னி ஜாபிரின் ரதியல்லாஹு அன்ஹு. அப்ப ஐலன் மீண்டும் எதற்காக போட்டாங்கன்னா, இந்த ரிவாயத்தும் இந்த ஜாபிர் இப்னு, இந்த உசைர் இப்னு ஜாபிர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக தான் இருக்கின்றது என்பதை சொல்லும் விதமாக தான் ஐலன் என்பதாக போட்டிருக்கிறாங்க. பாருங்க, ஜாபிர் என்பவருடைய மகன் உசைர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ். ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அவங்க சொல்றாங்க, அன் அஹ்லல் கூஃபதி, நிச்சயமாக கூஃபா வாசிகள், வஃபது அலா உமர ரதியல்லாஹு அன்ஹு, உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் வந்தார்கள். அந்த கூஃபாவாசிகள் அந்த உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களிடத்தில் வரக்கூடியவர்களாக இருந்தாங்க. அப்போ அந்த சமயம் மொஃபீஹிம், அந்த கூட்டத்தார்களில் உள்ளார், ரஜுலுன் ஒரு மனிதர், மிம்மன் கான யஸ்ஹரு பி உவைஸின்,
உவைஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை கொண்டு பரிகாசம் செய்பவராக ஆகியிருந்தாரே, அத்தகையவர்களில் இருந்தும் ஒரு மனிதர் அதில் ஆகியிருந்தார்.
அப்போ இந்த கூஃபா வாசிகள்லேயே இந்த உவைஸ் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை ரொம்ப குறைவா மதிப்பிடக்கூடியவர்களாக இருந்தாங்க. அவர் ஒரு சாதாரணமான ஆளு, அவர் ரொம்ப ரொம்ப சாதாரணமான ஆளு, அவருக்கு பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது, அவர் பெரிய ஆபித் ஒன்றும் கிடையாது, அவருடைய சிறப்பையெல்லாம் அறியாதவர்களாக இருந்தாங்க. அப்ப அந்த அறியாத கூட்டத்திலிருந்தும் ஒருவர் அந்த கூட்டத்தில், அந்த கூஃபாவாசிகள் அந்த வந்த அந்த பயண கூட்டத்தில் அவரும் இருந்தார் என்பதாக சொல்றாங்க. அப்போ ஃபகால உமரு, அப்பொழுது உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், ஹல் ஹாஹுனா அஹதும் மினல் கரணியின், கரணி
என்ற கூட்டத்திலிருந்தும் ஒருவர் இங்கே உள்ளாரா
என்று கேட்டார்கள். இப்போ இரண்டு கூட்டத்தினர்களை சார்ந்த ஒருவர் உங்களுடைய கூட்டத்தில் இருக்கிறாங்களா? அப்படி யாரும் இருக்கிறாங்களா? முதலாவது கூட்டம் அவர் முராத் என்ற கூட்டத்தில் இருந்தார், பின்பு கரண் என்ற கூட்டத்தில் மாறினார். அப்போ அந்த இரண்டு கூட்டத்தார்களும் இருந்து உங்கள்கிட்ட ஒருவர் யாராச்சும் இருக்கிறாங்களான்னு கேட்டாங்க. அப்போ ஃபஜா அதாலிக்க ரஜுலு, அந்த மனிதர் வந்தார். அப்போ எந்த மனிதர்? அப்போ அந்த உவைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சிறிதாக குறைவாக எண்ணி வைக்கக்கூடிய கருதக்கூடிய அந்த மனிதர் இருந்தார் இல்லையா?
அந்த கூட்டத்திலிருந்தும் ஒருவர், அந்த நபர் வந்தார். ஃபகால உமர், அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், கத் கால, திட்டமாக அவர்கள் சொன்னார்கள், இன்ன ரஜுலன், நிச்சயமாக ஒரு மனிதர், யஅதீக்கும் மினல் யமனி, யமன் நாட்டிலிருந்து உங்களிடத்தில் வருவார். யுகாலு லஹு உவைசுன், அவருக்கு உவைஸ் என்பதாக அவருக்கு சொல்லப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. யமன் நாட்டில் இருந்து யமன் நாட்டை சார்ந்த ஒருவர் உங்களிடத்துல வரக்கூடியவராக இருப்பார். அவருக்கு உவைஸ் என்பதாக சொல்லப்படும். அவருடைய பெயர் உவைஸ் என்பதாக இந்த அடையாளத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் லா யதஉ பில் யமனி,
இன்னும் யமனிலே அவர் விட்டுவிட மாட்டார். கைர உம்மில்லஹு, அவருக்குரிய அந்த தாயின் காரணமாக, அவர்களுடைய அந்த உம்மாவின் காரணமாக அல்லாததுக்கு அந்த யமனிலே அவர் விட்டுவிட மாட்டார் என்று சொல்லி தந்தார்கள். அதாவது அவருடைய தாய், அவரின் தாயாரின் காரணமாக யமனை விட்டு அவர் வெளியேறுவதில்லை. அதாவது அவருக்கு தாய் இல்லை என்றால் யமனை விட்டு அவர் வெளியேறி இருப்பார். அவருக்கு தாய் இருக்கிறதன் காரணமாக அவர் யமனிலிருந்து அவர் வெளியேறுவதே கிடையாது என்ற விஷயத்தை இதன் மூலமாக பதிவு செய்து தருகிறார்கள்.
இன்னும் கது கானபிஹி, இன்னும் திட்டமாக அவரை கொண்டு ஆக இருந்தது.
இந்த ஹீயுடைய லமீரு அந்த உவைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்த்து மீளுது. அப்போ அவரை கொண்டு ஆக இருந்தது பயாதுன், வெங்குஷ்டம் என்ற அந்த நோய். அப்ப பயாதுன்னு சொன்னா வெண்மை, வெண்மை அதாவது வெங்குஷ்டம், வெண்மைப்படுதல். அப்ப வெண்மைப்படுதல் என்ற நோய் தான் வெங்குஷ்டம். அதனால தான் இங்க பயாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப வெங்குஷ்டம் என்ற நோய் அந்த உவைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொண்டு ஆகிருந்தது. ஃபதஅல்லாஹ தஆலா, அப்பொழுது எனவே உயர்ந்த அந்த அல்லாஹ்விடத்தில் அவர் பிரார்த்தித்தார், துவா செய்தார். அந்த உவைஸ் ரலியல்லாஹு அன்ஹு துவா செய்தார்.
ஃபஅத்ஹபஹு,
அந்த வெங்குஷ்டத்தை அல்லாஹ் போக்கினான்.
இல்லா மௌலிஅ தீனாரி அவித்திர்ஹமி,
தங்க நாணயம் அல்லது வெள்ளி நாணயத்தின் அளவு உள்ள இடத்தை தவிர அந்த வெங்குஷ்டத்தை அல்லாஹ் போக்கிவிட்டான்.
இப்போ மேலேயே இதற்கான விளக்கத்தெல்லாம் நம்ம சொன்னோம். அப்போ அது என்ன ஒரு தீனார் அளவு ஒரு திருகம் அளவை தவிர மொத்தமா போக்கிட்டான்னு என்ன அர்த்தம்? அப்போ கொஞ்சம் ஒரு 100% நோய் இருக்குன்னா அந்த நோயில ஒரு 1% 2% மட்டும் மிச்சம் வச்சுட்டு மற்ற எல்லா நோயையும் முழுமையாக ஷிஃபாவாக்கி விட்டான். இப்போ பரிபூர்ணமாக ஷிஃபா ஆக்கிட்டா கொஞ்சம் கொஞ்சம் அதனுடைய அசர், அதனுடைய என்ன, அதனுடைய தழும்புகள், தழும்புகள்னு சொன்னா அதனுடைய அந்த இருந்த அடையாளம் இருக்குமா இல்லையா, அந்த நோயினுடைய இருந்த அடையாளம், அந்த அடையாளம் இருக்கும் என்பதாக சொல்றாங்க. இப்ப அதல்லாம அல்லாஹு தஆலா எல்லாவற்றையும் போக்கிவிட்டான் என்பதை இங்கு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதையும் சொன்னாங்க, இன்னும் சொன்னாங்க, ஃபமன் லக்கியஹு மின்கும், உங்களிலிருந்து யாரேனும் அவரை சந்தித்தால், இந்த ஹூவுடைய லமீரு உவைஸ் ரதியல்லாஹு அன்ஹு. அப்போ உவைஸ் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை உங்களிலிருந்தும் யாரேனும் சந்தித்தால் ஃபல் யஸ்தக்ஃபிர் லக்கும், உங்களுக்காக வேண்டி அவர் பாவ மன்னிப்பு தேடட்டும். அப்போ உங்கள்கிட்ட இருந்து யாராவது இப்படி சொல்லப்படக்கூடிய அந்த உவைஸ் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அவர்கிட்ட நீங்க இஸ்திக்ஃபார் செய்ய சொல்லுங்க. உங்களுடைய பாவத்திற்காக, உங்களுடைய பாவங்களை கழுவுவதற்காக அவரிடத்துல நீங்க துவா செய்ய சொல்லுங்க. ஏன்னா அவர் துவா செஞ்சா, அவர் இஸ்திக்ஃபார் உங்களுக்காக செய்தால் உங்களுடைய பாவங்கள் முழுமையாக மன்னிக்கப்படும். அதனால் இப்படி நீங்கள் செய்யுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ரிவாயத்தின் மூலமாக சொல்லித் தருகிறார்கள். இப்போ இந்த ரிவாயத்தில தான் பதிவு செஞ்சு தராங்க. இப்போ இது இரண்டாவது ரிவாயத்தாக இது இருக்கு. இப்போ அடுத்தபடியாக மூன்றாவது ரிவாயத்தை நம்ம பார்ப்போம். வஃபி ரிவாயத்தின் லஹு, இன்னும் முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்குரிய மற்றொரு ரிவாயத்தில் மற்றொரு அறிவிப்பில் உள்ளது. அன் உமர் ரதியல்லாஹு அன்ஹு, உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஒரு ரிவாயத்தாக இருக்கு. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா புரிந்து கொள்வானாக. கால, அந்த உமர் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இன்னி நிச்சயமாக நான் சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து நான் செவியுற்றேன். யகூலு, அவர்கள் சொல்வார்கள், இன்ன ஹைர தாபிஈன, நிச்சயமாக தாபிஈன்களில் சிறந்தவராகிறவர். அப்ப தாபிஈன்கள்னு சொன்னா முதலாவதாக சஹாபாக்கள் சொன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை இஸ்லாம் என்ற முறையோடு முஸ்லீமாக இருந்த நிலையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்த்தவர்கள் எல்லாம் சஹாபாக்கள், அவர்கள் சஹாபி. அப்ப அதே மாதிரி தான் தாபிஈன்கள்னு சொன்னா அந்த சஹாபாக்களை முஸ்லிமான நிலையில அந்த சஹாபாக்களை பார்த்திருப்பார்கள் இல்லையா? ரசூலுல்லாஹ் அவங்க பார்த்திருக்க மாட்டாங்க, ஆனா சஹாபாக்களை பார்த்திருப்பாங்க, ரசூலுல்லாவை பார்த்தவர்களை பார்த்திருப்பாங்க. அத்தகையவர்கள் தான் தாபிஈன்கள். அப்ப சொல்றாங்க, இன்ன ஹைர தாபிஈன, நிச்சயமாக தாபிஈன்களில் சிறந்தவர்களாகிறவர்கள்.
ரஜுலுன் ஒரு மனிதர், யுகாலு லஹு அந்த மனிதருக்கு சொல்லப்படும் உவைஸ், உவைஸ் என்பதாக அந்த மனிதருக்கு பெயர் சொல்லப்படும். வலஹு இன்னும் அந்த மனிதருக்கு உண்டு, வாலிதத்துன் ஒரு உம்மா உண்டு, தாயார் உண்டு. வகான பிஹி பயாலுன் இன்னும் அவரை கொண்டு ஆகிறது பயாலுன்
வெண்மை, அதாவது வெங்குஷ்டம் என்பது அவரை கொண்டு ஆகிருக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ தாபிஐன்களிலே சிறந்தவர்கள் ஒரு மனிதர், அவருக்கு உவைஸ் என்பதாக பெயர் சொல்லப்படும். இன்னும் அவருக்கு ஒரு தாயார் உண்டு, இன்னும் அவருக்கு வெங்குஷ்டம் என்ற நோயும் இருந்தது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள்.
ஃபமுரூஹு
எனவே அவருக்கு நீங்கள் ஏவுங்கள்.
ஃபல் யஸ்தக்ஃபிர் லக்கும்
எனவே உங்களுக்காக அவர் பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ளட்டும்
என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ இதே மாதிரி மேலே சொல்லப்பட்ட அதே ரிவாயத்தை மாதிரி தான் கடைசியில் சொன்ன செய்திகளை தான் இங்கே திரும்பவும் சொல்றாங்க, பெரிய மாற்றம் ஒன்றும் கிடையாது. அப்போ அதே மாதிரி அவரை நீங்கள் சந்தித்த பொழுது, சந்தித்தால் நீங்கள் அவரிடத்தில் இஸ்திக்ஃபார் செய்ய சொல்லுங்க. அப்போ அவங்களுடைய பாவத்திற்காக வேண்டி பாவ மன்னிப்பு அவரிடத்துல நீங்க தேடிக்கொள்ளுங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ அவரை பார்க்கும்போது எதற்காக இஸ்திக்ஃபார் செய்ய சொல்றாங்கன்னா, அவர் ஒரு நல்ல ஆபிதாக இருந்தார். இப்போ நல்ல இஹ்லாஸான மனிதராக இருந்தார். அவர் தன்னுடைய தாயை நல்லபடியாக கவனித்து கொண்டார்.
அப்படிப்பட்ட வெங்குஷ்டம் ஏற்பட்ட பொழுதும் அவர் சபர் செய்தார்,
அவர் பொறுமையோடு இருந்தார். இப்போ அதன் காரணமாக அல்லாஹ் தஆலா அந்த நோயையும் போக்கிட்டான். இன்னும் அல்லாஹ் அவரை ஒரு நல்ல நேசராக எடுத்துக்கொண்டார். அப்போ அவர்கள் கேட்கக்கூடிய துவா என்பது ரொம்ப கபூலியத்தான துவாவாக இருக்கு. அவர்கள் கேட்கக்கூடிய அந்த துவாவிற்கும் அவர்கள் கேட்கக்கூடிய அந்த இஸ்திக்ஃபாரையும் அல்லாஹு தஆலா உடனடியாக கபூல் செய்யக்கூடியவனாக இருக்கிறான், ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். அதன் காரணமாக தான் நீங்கள் உங்களுடைய பாவத்தை போக்குவதற்காக அவரிடத்துல துவா செஞ்சு, நீங்க அவரிடத்துல துவா செய்ய சொல்லி அவர் துவா செஞ்சிட்டா உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்ப அடுத்தபடியாக இந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்ட சில வார்த்தை, அந்த வார்த்தைகளுக்கான அர்த்தம் அதை எப்படி வாசிக்கணும் என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். பாருங்க. கௌலுஹு கபரா இன்னாசி,
கபரா இன்னாசி என்ற அறிவிப்பாளரின் சொல்லாகிறது.
பிஃபத்ஹில் கைனி கைனில் முஅஜமதி, புள்ளி வைக்கப்பட்ட கைனிற்கு ஃபதஹ செய்வது கொண்டும், கைனுக்கு புள்ளி வைக்கப்பட்ட அந்த கைனுக்கு ஃபதஹ செஞ்சிருக்கிறாங்க. வ இஸ்கானில் பாஇ, இன்னும் பாவிற்கு சுக்குன் செய்வது கொண்டும் வாசிக்கணும். அப்போ கபு ரா, அப்போ பாவுக்கு சுக்குன்.
வபில் மத்தி, இன்னும் மத்தை கொண்டு வாசிக்க வேண்டும். கபரா இன்னாஸ், அப்போ இங்க மத்தை கொண்டு வாசிக்க வேண்டும், நீட்டி படிக்க வேண்டும் என்பதாக நமக்கு சொல்லித் தராங்க. இப்போ அதனுடைய அர்த்தத்தை பாருங்க. வஹும் அவர்களாகிறவர்கள், ஃபகராஉஹும் அவர்களில் ஏழைகளும், வசஆலியக்குஹும் அவர்களில் ரொம்ப பலவீனமானவர்களும், இன்னும் அவர்கள் எத்தகையவர்கள் தெரியுமா? வமல்லா யுஅரஃபு ஐனுஹு மின் அஹ்லாத்திஹிம், அவர்களுடைய அந்த அகலாத்துனா குறிப்பான விஷயங்கள், அந்த குறிப்பான விஷயங்களிலிருந்தும் அவர்களுக்கு எதையும் அவர்கள் அறிய மாட்டார்கள், அத்தகையவர்கள். அப்ப சாதாரண பாமர மக்கள், அப்போ அவங்களுக்கு பெருசா தெரியாது, என்ன விஷயமும் பெருசா தெரியாது. மக்களிடத்துல ரொம்ப அப்பாவித்தனமாக இருக்கக்கூடியவங்க, ரொம்ப வெள்ளந்தியாக இருக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள் இல்லையா? அப்படிப்பட்டவர்கள் தான் கபரா இன்னாஸ் என்பதாக சொல்லப்படும் என்பதை நமக்கு இங்கு தெளிவுபடுத்துறாங்க. இப்ப அடுத்தபடியாக அல் அம்தாது, அம்தாத் என்ற ஒரு வார்த்தை சொன்னாங்க. அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் ஜமஅ மதது, மதது. அப்போ மதது என்பதுடைய ஜம்மாக அம்தாத் என்பது அமையக்கூடியதாக இருக்கு. வஹுமுல் அஅவானு வன் நாசிரூன, அவர்களாகிறவர்கள் உதவி செய்யக்கூடியவர்கள். அவானால உதவி செய்யக்கூடியவர்கள் தான், நாசிரூனால உதவி செய்யக்கூடியவர்கள் தான். அப்போ உதவி செய்யக்கூடியவர்களுடைய அர்த்தம், அந்த அர்த்தத்திற்கு அம்தாத் என்பது வரக்கூடியதாக இருக்கு என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். அல்லதீன அவர்கள் எத்தகையவர்கள் என்று சொன்னால், கானு அவர்களாக இருப்பார்கள், யுமித்தூனல் முஸ்லிமீன ஃபில் ஜிஹாதி, போரிலே முஸ்லிம்களுக்கு போர் செய்யக்கூடிய அந்த நிலையிலே முஸ்லிம்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக அவர்களாக இருந்தார்களே, அத்தகையவர்களுக்கு தான் அம்தாத் என்பதாக சொல்லப்படும் என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்துல இந்த இரண்டாவது ரிவாயத்தான இந்த ரிவாயத்தும், இந்த மூன்றாவது ரிவாயத்தான இந்த ரிவாயத்தும், அதில் சொல்லப்பட்ட சில வார்த்தைகளுக்கான அர்த்தமும் நம்ம முழுமையாக பார்த்து இந்த ஹதீஸினை நம்ம நிறைவு செய்தாச்சு. அப்போ இதற்கான முதலாவது ரிவாயத்தை இதற்கு முந்தைய பாடத்திலே நம்ம பார்த்து இந்த ஹதீஸினை முழுமையாக நம்ம நிறைவு செய்தோம். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த உவைஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய செய்தியை பத்தி சொல்றாங்க. அந்த உவைஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் எத்தகைய சிறப்புக்குரியவர்கள் என்பதாக பல ரிவாயத்துகளை போட்டு நமக்கு ஒவ்வொன்றாக விளக்கி வந்தார்கள். அப்போ இந்த விளக்கி வந்ததுக்கான காரணம் என்ன? எல்லா விஷயத்தையும் அவருடைய சிஃபத்தெல்லாம் சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? ஃபல் யஸ்தக்ஃபிர் லக்கும் அப்படின்னு தான் சொன்னாங்க. எல்லா ரிவாயத்திலும் கடைசியாக வல் யஸ்தக்ஃபிர் லக்கும் என்பதாக ஒரு விஷயத்தை போட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முடித்தார்கள். அப்போ என்னன்னா, அவர்களின் மூலமாக நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்து கொள்ளுங்க. ஏன்னா அவர் ஒரு சாலிஹான ஒரு ஆளாக இருக்கிறாரு. அவர் துவா கேட்டா அந்த துவாவானது கபூலாகக்கூடியதாக இருக்கு. அவர் இஸ்திக்ஃபார் செஞ்சா அந்த இஸ்திக்ஃபார் கபூலாகக்கூடியதாக இருக்கு. ஏன்? அவர் நல்லவர், அவர் ஒரு அஹ்லுல் கைரை சார்ந்தவராக இருக்கிறார். அப்ப இந்த பாடமும் அதுதான். ஜியாரத்தி அஹ்லுல் கைர், அஹ்லுல் கைரை ஜியாரத்து செய்கிறது, அவங்களோடு சந்திக்கிறது, அவங்க மஜ்லிஸ்ல உட்கார்றது, அவங்களோட ஒன்று கூடுறது, அவருடைய துவாவை பெற்றுக்கொள்ளுதல், இதையெல்லாம் பற்றி பேசக்கூடிய பாடம்தான். அப்போ இந்த நல்லவரான இந்த உவைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவருடைய துவாவை பெற்றுக்கொள்வது, இவர் ஒரு அஹ்லுல் கைர், இவருடைய துவாவை பெற்றுக்கொள்வதின் மூலமும் அது கபூலியத்தாக இருக்கின்றது, அது மக்பூலான துவாவாக இருக்கும். அதனால் அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்ல வருகிறார்கள். அப்போ இந்த கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இத்தோட இந்த பாடம் என்பது நிறைவு செய்யப்படுகின்றது, இந்த ஹதீஸானது நிறைவு செய்யப்படுகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த 373வது ஹதீஸை குறித்தான செய்திகள், அதுல சொல்லப்படக்கூடிய விஷயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.